Hi students, welcome to our academy. நேற்று நம்மளுடைய கீ ஆன்சர் வெளியிட்டிருந்தோம். கீ ஆன்சர்ல ஒரு சில மட்டும் தவறுகள் இருந்தது. ஓகேங்களா? அனைத்தும் தவறு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில எதிர்பாராத விஷயம் காரணமாக ஒரு சில விஷயங்கள் மட்டும் டெக்னிக்கலாக நம்ம ஒரு சில விஷயம் பேருக்கு அனுப்பியிருந்தோம். அவங்க அந்த நம்மளுடைய ஸ்டாஃப் அவங்க அனுப்பும்போது ஒரு சில நம்பர் சேஞ்ச் ஆகி அந்த மேலே இருக்கக்கூடிய ஆப்ஷன் கீழே இருக்க ஆப்ஷன் எல்லாம் மாறி ஒரு சில பிழைகள் மட்டும் வந்திருந்தது. ஓகேங்களா? அதுல பாத்தீங்கன்னா முக்கியமானது ஒரு சிலது கான்ட்ரவர்சியாகவும் இருக்கக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில ஒரு சில கொஸ்டினுக்கு ரெண்டு ஆன்சர் வந்திருந்தது. அதனால நம்ம ஒரு ஆன்சர் கொடுத்தோம். இந்த இந்த எக்ஸாம்ல வந்து இந்த மேக்ஸ்க்குரிய ஆன்சர் டூ பை ஜீரோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரோ பை ஜீரோ, இந்த ரெண்டுமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இல்லாததான் வருது. அப்போ அப்போ இந்த மாதிரி கான்ட்ரவர்சியான கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைலாச மலைங்கிறது இந்தியா அண்ட் சைனா, இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு சில இடங்கள்ல வந்து ஆன்சர் வர மாதிரி இருக்கு. ஆனால் அதிகபட்சம் சைனாங்கிற மாதிரி சொல்றோம். ஓகே, அதுவும் வந்து அஃபிஷியல் ANWER KEY தான் வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி, அதுலையும் பார்த்தீங்கன்னா புது புக்கில் இல்லாதது. ஓகே, அந்த துன்பம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இல்லாதது. அதிகபட்சமா நம்ம நோ அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சா அப்படின்னாலும் சாவுதல் அப்படிங்கிற மாதிரி மீனிங்கையும் துன்பமா எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு மீனிங்காகவும் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, எனிவே இந்த மாதிரி மொத்தம் நம்ம வெளியிட்ட ஆன்சருக்கு கீழே ஒரு சில தவறுகளும் இருந்தது. அது வந்து அதுக்காக வருந்துகிறோம். ஓகேவா? அதுக்காக நம்ம வந்து தப்பு தான், அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஓகே, அதை தாண்டி ஒரு சில கொஸ்டின்ஸ் உண்மையாவே வந்து கான்ட்ரவர்சிக்கு உள்ளான கொஸ்டின்ஸ் தான். ஓகே, அது பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும் அஃபீஷியல் ANWER KEY. TNPSC மாதிரியோ டிஎன்யூஎஸ்ஆர்பி மாதிரியோ அவங்களும் ரிலீஸ் பண்றாங்கன்னா தெரியாது. ஓகேங்களா? ஹைகோர்ட் வெப்சைட் வந்து ரிலீஸ் பண்றாங்கன்னா தெரியாது. அவங்களும் வெளி ரிலீஸ் பண்ணாதான் ஒரு சில கொஸ்டினுக்கு இதுதான் கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அது தெரிய வரும். ஓகே, எனிவே ANWER KEY வர வரைக்கும் நம்ம வெயிட் வரும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான COT-OFF உடைய வீடியோ. ஓகே, இப்போ நார்மலா இந்த எக்ஸாமை யார் எழுதுனா அதை ஒரு விஷயத்தை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கணும். ஓகேங்களா? COT-OFF பார்க்கறதுக்கு முன்னாடி இது மற்ற எக்ஸாம் மாதிரி இதை நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன் சொல்றேன் அந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் எவ்வளோ ரேஞ்ச் வந்தால் COT-OFF range தான் சொல்ல போறேன், கரெக்டான COT-OFF சொல்ல போறது கிடையாது. அது ஏன் வந்து ஒவ்வொரு இடத்துல மாறுபடுது, எது எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ முழுமையாக வீடியோ பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் புரியும். ஓகேங்களா? கடைசி கட்டத்தில் COT-OFF மட்டும் பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிட்டீங்கன்னா அது புரியாது. ஓகே, நிறைய விஷயங்கள் யூனிக்கான விஷயங்கள் இருக்குது. Okay, first of all exam யாரெல்லாம் எழுதுனா, ஓகே ஃபர்ஸ்ட் நான் இந்த டீட்டெயில்ஸ் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஒயிட் ஷீட். ஃபர்ஸ்ட் இந்த court exam, high court exam வந்து யாரெல்லாம் எழுதுனாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இப்பதான் நடந்தது எஸ்ஐ எக்ஸாம். ஓகேங்களா? இப்ப நடக்க போகுது பிசி எக்ஸாம். இந்த நடந்து முடிந்த எஸ்ஐ எக்ஸாம்ல தோல்வியுற்றவர்களும் நடக்க போகிற பிசி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்களும் இந்த ரெண்டு கேண்டிடேட்டும் மெயினா எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பிசி எக்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸும் எஸ்ஐ எக்ஸாம்ல யாரெல்லாம் குவாலிஃபை ஆகல, நிறைய பேர் குவாலிஃபை ஆகல. ஓகே, பாயிண்ட் ஃபைவ் மார்க்ல போனவதான் பல பேர் இருக்கிறாங்க. ஓகே, அவ எல்லாருமே இப்போ இந்த வேலைக்காக எழுதிருப்போம். ஓகே, அதே மாதிரி தான் இங்கேயும் தமிழ் இருக்குது, ஜிஎஸ் இருக்குது, வேற எதுவுமே எக்ஸ்ட்ரா கிடையாது. ஓகே, அப்போ பிசி எஸ்ஐ இந்த ரெண்டு எக்ஸாமோட கேண்டிடேட் இங்க எழுதியிருப்பாங்க, அதுக்கும் காம்படிஷன். ஓகே, அப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லா தேர்வுகளையும் எழுதுறாங்க டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள். ஓகே, டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் இப்போ எல்லா தேர்வு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த தேர்வு எழுதுறாங்க. வெறும் டென்த் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் குரூப் ஃபோரை விட எளிமையாக தான் இருந்தது இந்த எக்ஸாம். ஓகே, அப்போ டிஎன்பிஎஸ்சி கேண்டிடேட் எழுதுறாங்க. ஓகே, இது அல்லாம சும்மா எழுதி பார்த்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஓகே, சும்மாவே எழுதி பார்த்துருப்பாங்க, சும்மா போய் அப்ளை பண்ணிட்டு எழுதிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சும்மா அப்ளை பண்ண கேண்டிடேட் இருக்காங்க. இவங்க மொத்தம் மூணு கேட்டகரியா நம்ம பிரிக்கிறோம். ஓகே, இது இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறவனும் சும்மா எழுதிருப்பான், அவன் வந்து ஓரளவு காம்படிஷன் விட்டு எலிமினேட் பண்ணிடலாம் வச்சுக்கோங்க. இவங்களையும் இவங்களையும் காம்படிஷன் எலிமினேட் பண்ணலாம். அப்போ ரியல் காம்படிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர் பிசிஎஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர், இந்த ரெண்டு பேர் தான் ஹெவி காம்படிஷன். அதுல டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்பதான் குரூப் டூ, அதாவது மே மாசம், அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் ஜூலை மாசம் படிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ அடுத்து நடக்க போற குரூப் த்ரீ அதுக்கும் படிச்சுட்டு இருப்பாங்க. அதனால அவங்க கிட்டத்தட்ட ஃபுல் ஃபிளெஜா இருப்பாங்க. அதே மாதிரி எஸ்ஐ எக்ஸாம்ல பாயிண்ட் ஃபைவ்ல போனவன் ஒரு மார்க்ல போனவன்லாம் திருப்பி இந்த எக்ஸாமுக்காக உட்காந்து படிச்சிருப்பான். பிசி எக்ஸாம் ஆல்ரெடி அவன் படிச்சுட்டு இருக்கிறான். அதே மாதிரி தான் இந்த எக்ஸாம் இருந்திருக்கு, பிசி லெவல் தான் இங்கே இருக்குது. அப்போ இந்த எக்ஸாம் அவன் தாராளமா எழுதுவான். ஓகேவா, இந்த பிசி எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்குது. அதே மாதிரி இந்த எக்ஸாம் அவன் எழுதிட்டு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் காம்படிஷன். மொத்தம் எத்தனை பேர் இந்த எக்ஸாம் வந்து மொத்தமா தமிழ்நாடு லெவலில் எத்தனை பேர் இந்த எக்ஸாமை எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்ல இருந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். மேபி அதிகமாக கூட இருக்கலாம். நம்ம தோராயமா பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் எழுதிக்கலாம். நம்ம வந்து நம்ம வேலூர் மாவட்டத்தை அனலைஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சென்டர் கொடுத்திருந்தாங்க. ஓகே, வேலூர் மாவட்டத்துல மட்டும் பதினஞ்சு சென்டர் கொடுத்திருந்தாங்க. அப்போ இந்த பதினஞ்சு சென்டர்ல தோராயமா பார்க்கும்போது ஒவ்வொரு சென்டர், ஒரு சில பெரிய சென்டர் இருக்கும், பிஐடி மாதிரி பெரிய சென்டர், ஒரு சில இதுல நார்மலா ஆவரேஜா பார்க்கும்போது ஒவ்வொரு சென்டர்லையும் அறநூறுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ணூத்தி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் டோட்டல் கெப்பாசிட்டி இருந்தது. ஓகேங்களா? அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம தோராயமா எடுத்து பார்க்கும்போது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சென்டர்ல மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் பேர், ஓகே, டுவெல் கே எழுதியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலூர்ல மட்டும் ஒரு பன்னெண்டாயிரம் பேர். இப்போ இதே மாதிரி வேலூரை விட பெரிய மாவட்டங்கள் இருக்குது, சென்னை மாதிரி பெரிய அர்பன் மாவட்டங்கள், திருச்சி இந்த மாதிரி மாவட்டங்கள்ல மேபி இதே மாதிரியோ இதை விட அதிகமாகவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் தான் சென்டர் மொத்தம். அப்போ இந்த மா மொத்த மாவட்டத்தையும் பார்க்கும்போது ரொம்பவே வந்து அதிகமான பேர் எழுதியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அப்ப அப்படி அப்ளை பண்ணும்போது தான் கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் லேக்ஸ்க்குள்ள மொத்த அப்பியர்டு கேண்டிடேட்டா இருப்பாங்க. ஆனால் அதுல படிச்சவங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. ஓகே, இதெல்லாம் தாண்டி ஓகே இது ஒரு விஷயம். அப்ளை பண்ணவங்க இது வந்து நிறைய ஆப்சன்டீஸ் இருந்தாங்க, அது வேற விஷயம். ஓகே, ஆப்சன்டீஸ்லாம் தவிர்த்து நம்ம த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் சொல்றோம். ஓகே, இதெல்லாம் தாண்டி அடுத்து இதுல என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் இது வந்து வேகன்சி வெளியிட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி மாதிரி இது கிடையாது. ஓகே, டிஎன்பிஎஸ்சி மாதிரியோ அப்படி இல்லைன்னா பிசி எக்ஸாம் மாதிரியோ இதை நம்ம சொல்ல முடியாது. டிஎன்பிஎஸ்சி மாதிரியோ அப்புறம் பிசிஎஸ்ஐ எக்ஸாம் மாதிரியோ இந்த ஹைகோர்ட் எக்ஸாம் சொல்ல முடியாது. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி பிசிஎஸ்ஐ தான் ரொம்ப அதிகமா, ஓகேவா, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஓவராலா தமிழ்நாடு லெவலில் நடக்கும். ஓகே, இங்க மட்டும்தான் ஜாப் போக முடியும் கிடையாது. ஆனா இந்த ஹைகோர்ட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் போக முடியும். அப்ப அந்த டிஸ்ட்ரிக்ட்ல மொத்தம் எத்தனை வேகன்சியோ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல தான் அவன் போட்டி போட முடியும். இப்போ வேலூர்ல ஒரு பையன் எழுதியிருக்கிறான் அப்படின்னா அந்த வேலூர் இருக்கக்கூடிய மொத்த வேகன்சிக்கு மட்டும்தான் அவனுக்குரிய வேகன்சி. ஆனா எஸ்ஐபிசி தான் தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி ஐநூறு இருக்குதா, மூவாயிரத்தி ஐநூறு வேகன்சியும் எஸ்ஐபிசி பிசி இருக்கக்கூடிய வேகன்சி எங்கனாலும் அவன் போயிடலாம். ஓகே, ஆனா இங்க அப்படி கிடையாது. இந்த டிஃபரன்ஸையும் புரிஞ்சுக்கணும். அதனால இங்க COT-OFF ஒவ்வொரு மாவட்ட வயசும் மாறுபடும். ஏன் மாவட்ட வயசு மாறுபடும்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனியாக தான் வேகன்சி. ஓகே, அதுதான் இங்க சொல்ல வரோம். ஓகே, அப்போ இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா COT-OFF வந்து கரெக்டா டிட்டர்மைன் பண்ண முடியாது. ஓகே, ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு விஷயம் மாறுபடும். ஏன்னா இதுல அதை விட டிஎன்பிஎஸ்சி விட டிஎன்பிஎஸ்சி பிசி விட என்ன பெரிய மிகப்பெரிய கான்ட்ரவர்சி அப்படி பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் அடிப்படையில் ஒவ்வொன்றா பிரிச்சு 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 நிறைய பிரிச்சுருக்கோம். பத்து வேகன்சி இருந்தாலும் அதுல எம்பிசிக்கு ஒன்று, எம் எஸ்சிக்கு ஒன்று, எஸ்சிஏக்கு ஒன்று, பிசிக்கு ஒன்று, பிசிஎம்முக்கு ஒன்று, அடுத்து ஜிடியில் ஒன்று, இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சு அதுக்குள்ளேயும் B C women, M B C women, B C priority இந்த மாதிரி தான் பிரிச்சிருக்காங்க. பிரிச்சதுனால நிறைய விஷயங்கள் மாறுபட வாய்ப்பு இருக்குது. நம்ம எக்ஸாம்பிளா ஒரு மூணு டிஸ்ட்ரிக்ட் வேகன்சியை பார்க்கலாம். அதுல வேலூர் டிஸ்ட்ரிக்ட் உரிய டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எவ்வளவு வேகன்சிங்கிறத பார்க்கலாம். Just small. Okay, Vellore மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் examiner, reader, senior bailiff, junior bailiff, xerox operator இது எல்லாத்துக்கும் மூணு ரெண்டு நாலு, இதுக்கு மட்டும் அதிகமாக இருபத்தஞ்சு நாலு இந்த வேகன்சி தான் மொத்தமாகவே இருக்குது. ஓகே, இது வேலூர் மாவட்டத்துடைய வேகன்சி. வேலூர் மாவட்டத்துக்கு மட்டும் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி சொல்லி நான் COT-OFF சொல்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை சென்னை மாவட்டத்தை பொறுத்த பெரிய மாவட்டமாக இருந்தாலும் வேகன்சி கம்மி தான். ஓகேங்களா, பெரிய பெரிய மாவட்டமாக இருந்தால் வேகன்சி கம்மி. பாருங்க, எக்ஸாமினருக்கு ஒன்று, சீனியர் பேலிஃப்க்கு நாலு, ஜூனியர் பேலிஃப்க்கு ஏழு, ப்ராசஸ் ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேகன்சி மூணு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் பதினெட்டு, ரொம்ப கம்மி தான். ஓகேவா, மற்ற டிஸ்ட்ரிக்ட் சாரி ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் ஆகும். அப்புறம் பாருங்க, கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் பெரிய டிஸ்ட்ரிக்ட் வேகன்சி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏழு மூணு இருபத்தொன்னு இருபத்தெட்டு பத்தொன்பது வேகன்சி மொத்தமாக பார்க்கும்போது ஐம்பதுக்கு மேலே போயிருது. அப்புறம் திருநெல்வேலி இன்க்ளூடிங் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பார்க்கும்போது பதினாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு பதினெட்டு, ஓகே, எழுபதுக்கு மேற்பட்ட வேகன்சி போகுது, இங்க அதிகமா இருக்கு. அப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வேகன்சி மாறுபடுகிறதா? அப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் மாறுபடும் பொழுது இங்க ஒவ்வொரு இடத்துலையும் COT-OFF கூடும் குறையும். ஓகே, அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா நமக்கு டைரக்டா, அதாவது cut off direct proportional to என்னதுதான் வேகன்சி தான். வேகன்சி அதிகமா இருந்தா COT-OFF கம்மியா இருக்கும். ஓகே, சரி, இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் தான். ஓகே, வேகன்சி ரொம்ப கம்மியா இருந்தா COT-OFF ரொம்ப அதிகமா இருக்கும். ஓகே, அப்போ ரெண்டுமே இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் தான், எதிர்மறை விகிதம் தான் நம்ம சொல்றோம். ஓகே, அப்போ இப்போ நம்ம வேலூர் மாவட்டத்துக்கு மட்டும் நம்ம என்ன டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, சி சாரி எக்ஸாமினர் போஸ்ட்ங்கிறது மொத்தம் மூணே மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த மூணு வேகன்சிலையும் நல்லா கவனிங்க, மொத்தம் மூணு வேகன்சி. அந்த மூணு வேகன்சியும் யார் மட்டும்தான் ஆக்சுவலா அப்ளை பண்ணக்கூடிய எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் தான் எழுதியிருப்பாங்க இந்த எக்ஸாமினர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு. எம்பிசி அது டிசியில உமன், அது டிஸ்டிடியூட் விடோ, இவங்க மட்டும் அவங்களுக்கு மட்டும் ஒரு வேகன்சி. அடுத்து எஸ்சி ப்ரியாரிட்டியில ஒரே ஒரு வேகன்சி. இந்த ப்ரியாரிட்டினா என்ன மீனிங் பண்றது நான் கடைசியா சொல்றேன். ஓகே, அப்புறம் எஸ்சி ஏல உமனு டிஸ்டிடியூட் விடோ அவங்களே பிஎஸ்டிஎம் அவங்களையும் ப்ரியாரிட்டி அது கொடுத்தாங்கன்னா ஒரு பேக்லாக் வேகன்சி. மொத்தம் மூணே மூணு வேகன்சி தான் எக்ஸாமினருக்கு. ஓகே, அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா ரீடர், அதாவது போஸ்ட் ஆஃப் ரீடரா ரீடர் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு ரெண்டு வேகன்சி இருக்குது. அதுல ஜிடி ஜென்ரல்ல ப்ரியாரிட்டிக்கும் எஸ்சிஏல உமன் டிஸ்டிடியூட் பிஎஸ்டிஎம் ப்ரியாரிட்டிக்கும் மொத்தம் ரெண்டு வேகன்சி. அப்போ இங்கேயும் எம்பிசி பிசி அவங்க தான் வந்து ப்ரியாரிட்டியில மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் பெலிஃப், இது மட்டும்தான் கொஞ்சம் அதிகமான வேகன்சி. ஓகேவா, இதை மட்டும் மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் வேகன்சி இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சு பார்க்கும்போது இது எல்லா கேட்டகரிக்கும் வந்துருது. ஜிடியில ஒண்ணு. இந்த ஜிடி அப்படின்னா அது எல்லாருமே போட்டிடலாம். எவன் அந்த மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் ரேங்க் இருக்கிறானோ அவன் தான் அந்த போஸ்டிங்க்கு வர போறான். ஓகேவா, அதுதான் வந்து ஜிடி அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஜிடியில பிஎஸ்டிஎம், ஜிடியில உமன், டிஜிடியில உமன் டிஸ்டிடியூட் விடோ. ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு வேகன்சி இருக்குது. ஜிடியில ப்ரியாரிட்டிக்கு ஒரு வேகன்சி. ஓகே, இதே மாதிரி ஒவ்வொரு வேகன்சி இருக்குது. இப்போ இப்போ நான் எக்ஸாம்பிள் நான் எம்பிசி தான் இருக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் இப்போ எக்ஸாம்பிள் எம்பிசி இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு எம்பிசி இருக்கக்கூடிய ஒரு நான் எம்பிசி இருக்கிற பையனா எனக்கு இதுல எதெல்லாம் வேகன்சி சூட் ஆகும்? மொத்தம் இருபத்தஞ்சு வேகன்சி இருக்கு, இருபத்தஞ்சு எனக்கு கிடையாது. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ எதெல்லாம் வரும் பார்க்கலாமா? ஒன்னு, ஓகே, ஜிடியில ஒரு வேகன்சி வந்துடும். நான் ஜிடி தான், நான் என்ன சொல்றது, எம்பிசினா ஜிடி கூடயே வந்துருவான். அதனால ஜிடி தான் நான் டாப் ரேங்க் எடுத்தா வரலாம், ஒரு வேகன்சி. நான் தமிழ் மீடியம் தான் படித்தேன், பிஎஸ்டிஎம். ஓகே, ரெண்டு வேகன்சி இது. விடோ சரி உமன் கிடையாது, டிஸ்ட்ரிபியூட் விடோ வராது. அப்போ ஜிடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வேகன்சி இப்போதைக்கு இருக்குது. அடுத்து எம்பிசி வந்தீங்கன்னா எம்பிசியில ஒண்ணு, மூணாச்சா. எம்பிசியில பிஎஸ்டிஎம் எடுத்துக்கலாம், நாலாச்சா, அவ்வளவுதான். மீதி எது எம்பிசி ப்ரியாரிட்டி எனக்கு கிடையாது. ஓகேவா, அப்போ மொத்தம் இருபத்தஞ்சு வேகன்சி சொன்னா எம்பிசியா இருக்கிறதுனால எனக்கு நாலே வேகன்சில போட்டி போட முடியும். அப்போ நான் நாலு எம்பிசியில யாரெல்லாம் எழுதுனாங்களோ அவங்கள நான் டாப் நாலு ரேங்க் உள்ள ஒரு ரேங்க் வந்துட்டேன்னா எனக்கு ஜாப் கன்ஃபார்ம். இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா COT-OFF வந்து டிட்டர்மைன் பண்றது. இதே மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்கும் மாறுபடும். S C, S C P S T M, S C widow, destitute widow, S C ப்ரியாரிட்டிங்கிறது மாறுபடும். ஓகே, அதனால COT-OFF கரெக்டாக டிட்டர்மைன் பண்ண முடியாது. ஓகே, இப்போ இந்த ப்ரியாரிட்டினா என்னன்னு சொல்லிடு, அதை மட்டும் ஜஸ்ட் கவனிச்சுக்கோங்க. ப்ரியாரிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. நான் அதை என்னன்னு சொல்றேன். ப்ரியாரிட்டி அப்படின்னா இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கு, பிசிக்கு, எஸ்ஐக்கு எல்லாம் வர கொடுக்க மாட்டாங்க. இந்த எக்ஸாமில் மட்டும் ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க. ஓகே, விடோ அப்புறம் உமன் இதுக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா ப்ரியாரிட்டிங்கிற வார்த்தை வந்து ஒரு சில இதுல இருக்காது. இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ல வச்சிருக்காங்க ப்ரியாரிட்டி. என்னதான் ப்ரியாரிட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு எக்கனாமிக்கலி பேக்வேர்டு அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்க. ஓகே, எக்கனாமிக்கலி பேக்வேர்டு, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, வாய்ப்புகள் தான் இது, எதுவுமே நோட்டிஃபிகேஷன் கிளாரிட்டியா சொல்லலை. ஓகே, அடுத்து என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கல் பேக்வேர்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐசிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணவங்களுக்கு ஐசிஎம் கேட்டகரி வாங்கி வச்சிருந்தாங்கன்னா அதுல ப்ரியாரிட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் அப்படின்னு சொல்லுவாங்க, முதல் பட்டதாரி. உங்க குடும்பத்திலே நீ தான் முதல் பட்டதாரி. ஓகே, உங்க குடும்பத்திலே நீ தான் வந்து டென்த்து டுவெல்த்து வந்து பாஸ் ஆகி வந்திருக்கிற அப்படிங்கிற பட்சத்துல அவனுக்கும் என்ன அப்படின்னா ப்ரியாரிட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இதன் அடிப்படையில் இதே மாதிரி நிறைய கேட்டகரி சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஓகே, இந்த மாதிரி தான் இந்த ப்ரியாரிட்டி அப்படிங்கிற விஷயம். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அந்த ஹைகோர்ட்லேயே ஏதாவது ஹைகோர்ட்லேயோ அல்லது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயோ வேற ஏதாவது அவன் வேலை பார்த்துட்டு இருந்தா அந்த வேலைக்கு ப்ரியாரிட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இதுதான் வந்து ப்ரியாரிட்டி. இது வந்து ஒரு விஷயங்களை அசம்சன் சொல்றது. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் ப்ரியாரிட்டியா பார்க்கலாம். அப்ப அந்த ப்ரியாரிட்டிங்கிறது இந்த விஷயத்துக்குள்ள வரும். நிறைய பேர் அப்ளை பண்ணும்போது இதெல்லாம் கொடுத்துருக்கணும், அது ஒரு விஷயம். ஓகே, இனிமே தான் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆல்ரெடி அப்ளை பண்ணும்போது இந்த விஷயம் கொடுத்துருக்கணும். இதுதான் வந்து ப்ரியாரிட்டி சொல்றாங்க. அப்போ ப்ரியாரிட்டியோட வேகன்சிக்குள்ள நம்ம இதெல்லாம் இருந்தா மேபி நம்ம எலிஜிபிள். இது அல்லாம ஒரு சில விஷயங்கள் நேரங்களில் எலிஜிபிள் ஆகலாம், ஆனால் அதிகபட்சம் அது வராது. ஓகே, அப்ப இதே மாதிரி பார்க்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் COT-OFF வந்து வேறுபடும். அப்போ ஒரு மாவட்டத்துல இப்போ ஏதாவது ஒரு மாவட்டத்துல ரெண்டு வேகன்சி தான் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு வேகன்சியும் எந்த கேட்டகரிக்கு வருதோ அந்த கேட்டகரியில யார் ஒருத்தர் டாப் மார்க் வாங்கியிருக்காரோ அவர் தான் அந்த ஜாபுக்கு போவார். ஓகேவா? இது ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கணும். ஓகே, எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஓகே, அதோட எக்ஸாம் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் சிவி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் தான். எவ்வளவு பேர் கொடுப்பாங்கன்னா மொத்த வேகன்சியில ஒன் is to two. Okay, அதாவது ஒரு வேகன்சி இருந்தா ரெண்டு பேரை கூப்பிட்டுக்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸாமினருங்கிற போஸ்ட்டுக்கு சென்னையில ஒரே ஒரு வேகன்சி இருக்குன்னா அந்த ஒரு வேகன்சியில ரெண்டு பேர் கூப்பிடுவாங்க. சிவி வச்சுட்டு சின்னதா ஒரு ஓரல் டெஸ்ட் மாதிரி ரொம்ப ரொம்ப எளிமையா வச்சுக்கிடுவாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த ப்ரியாரிட்டி தான் வழங்கப்படும். ஓகேங்களா? அதன் அடிப்படையில பார்த்துட்டு என்ன கொடுப்பாங்கன்னா ஜாப் கொடுப்பாங்க. இதுதான் வந்து அடுத்த கட்ட ப்ராசஸ். ஓகே, இப்போ எப்போ எவ்வளோ மார்க் போட்ட, ரொம்ப நேரம் பேச வேணாம் சார். ஓகே, எவ்வளோ நேரம் எவ்வளோ மார்க் போட்டால் ஓகே உங்களுக்கு வந்து ஜாப் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்றாங்கன்னா சொல்லலாம். ஓகே, அப்போ ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மாற வரப்போது எவ்வளவுக்கு மேல போட்டா நீங்க ஒரு சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இங்க வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் COT-OFF மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி என்னைய பொறுத்த வரைக்கும். ஓகேவா? எஸ்சிக்கு தனியாவோ பிசிக்கு தனியாவோ பிசி உமனுக்கு தனியாவோ கம்மியாவதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கம்மியான வேகன்சி எஸ்ஐல பார்த்தீங்க. ஓகே, எஸ்ஐயோட COT-OFF பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே காமனா ஃபிஃப்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் இதுதான் COT-OFF. ஸ்போர்ட்ஸ் கேட்டகரிக்கு மட்டும்தான் ரொம்ப கம்மியா இருந்தது தவிர எஸ்சி எம்பிசி பிசி எல்லாருக்கும் ஒரே COT-OFF தான், five fifty nine point five. அதே மாதிரி தான் இங்கேயும் வரப்போகுது. அப்போ எவ்வளோ கொஸ்டின்ஸ்க்கு மேலே போட்டால் ஷுவர் ஷாட் கன்ஃபார்மாக எனக்கு வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்ல வேலை கிடைக்கலாம், அப்படி ஏதாவது ஒரு போஸ்டிங் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது வந்து மாறுபடும். ஓகே, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் மாறுபடும். ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல தான் ரொம்ப கம்மியான வேகன்சி இருக்காங்க, அந்த டிஸ்ட்ரிக்ட்ல தான் வே COT-OFF ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சில ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல வேகன்சி அதிகமாக இருக்கும்போது COT-OFF ரொம்ப கம்மியா இருக்கும். ஓகே, அதை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கணும். அப்போ எவ்வளவு போட்டா வந்து நம்ம ஓரளவுக்கு ஒரு சேஃப் ஜோன் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம போக முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு அசம்ஷன் சொல்றோம். ANSWER KEY வந்ததுக்கு அப்புறம் நம்ம கன்ஃபார்மா கூட நம்ம சொல்லிக்கலாம். ஓகேவா? என்ன சொல்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி பிளஸ் போட்டவங்க கண்டிப்பா ஒரு ஸ்கொயர் ஷாட்டா நம்ம எலிஜிபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவிக்கு போவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகே, அப்போ one thirty five okay one thirty five போட்டவங்க கொஞ்சம் பிலீவ் பண்ணலாம். ஓகே, அது சுத்தமா வந்து வரவே வராது நான் சொல்ல வர. ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் அபவ் போட்டவங்க பிளஸ் போட்டவங்க கொஞ்சமா பிலீவ் பண்ணலாம், நம்பலாம். ஓகே, மேபி கிடைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்பலாம். ஓகே, ஒன் ஃபார்ட்டி பிளஸ் போட்டவங்க ஷுவர் ஷாட்டா நமக்கு இருக்குது, நம்ம சிவிக்கு போயிடலாம் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனா சொல்லிட்டேன், உங்களுக்குரிய வேகன்சி அந்த இடத்துல இருக்கணும், அதை நான் தெளிவுபடுத்துறேன். ஓகே, இப்போ பிசி கேட்டகரியில நாலு வேகன்சி தான் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்குன்னா அதுல நாலு பேரும் எவனாவது ஒருத்தன் நாலு பேரும் பிசி எழுதுறவன் எல்லாரும் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அபோவ் போட்டானா அப்போ COT-OFF எவ்வளோதான் இருக்கும்? ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் இருக்கும். சார் நான் ஒன் ஃபார்ட்டி அபோவ் போட்டேன், ஒன் ஃபார்ட்டி டூ போட்டேன், எனக்கு கிடைக்கலன்னு சொல்ல முடியாது. ஓகே, ஒவ்வொரு விஷயத்துல மாறுபடும். ஒன் ஃபார்ட்டி பிளஸ் போட்டவங்க சேஃப் ஜோனை நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இது இன்னொரு விஷயமே என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, இந்த லெவல், இந்த எல்லா போஸ்டிங்குரிய லெவல், ஓகே, அதாவது அந்த சேலரி லெவல் பார்த்துக்கிட்டிங்கன்னா குரூப் ஃபோருடைய சேலரி லெவலை விட கம்மி தான். குரூப் ஃபோருடைய சேலரி லெவலை விட கம்மி தான். அதனால நம்ம என்ன பண்றாங்க அப்படின்னா, பாதி பேர் இந்த எக்ஸாமுக்கு மேபி குரூப் ஃபோருக்கு முன்னாடி ரிசல்ட் வந்துடுச்சுன்னா குரூப் ஃபோர்ல ஜாயின் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா குரூப் ஃபோருக்கு அப்புறம் தான் ரிசல்ட் வரும். இப்போதான் எக்ஸாம் நடந்தது, இன்னும் வந்து நவம்பர் குரூப் ஃபோர் டிசம்பர்ல தான் எக்ஸாம் என்னது டே சாரி ரிசல்ட் ரிலீஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. மேபி குரூப் ஃபோர்ல எலிஜிபிள் ஆனவங்க இங்கேயும் எலிஜிபிள் ஆயிருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு தான் அவங்க போவாங்க. ஓகே, ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு தான் அவங்க போவாங்க. அப்போ அப்படிங்கிற பட்சத்துல இங்கிருந்து அங்க போனவன் இருப்பான், அப்படின்னா அங்க இல்லாம இங்க வந்தவன் இருப்பான். நிறைய வந்து குழப்படிகள் வரும். ஓகேவா, அந்த ரெண்டு மூணு எக்ஸாம் ஒரேடியா இருக்கு. குரூப் டூ இருக்குது, குரூப் ஃபோர் இருக்குது, இந்த பிசி இருக்குது, எஸ்ஐ இருக்குது, அப்புறம் இந்த எக்ஸாம் இருக்குது. இது ஒரு ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணி இன்னொரு எக்ஸாம் பாஸ் பண்ணிருப்போம். அப்போ இந்த எக்ஸாம் இந்த எக்ஸாம் இந்த வேலை வேணாம் சொல்லி இன்னொரு வேலைக்கு போவோம். இந்த இடத்துல வந்து வேகன்சி அதிகமாகலாம் ஏதாவது ஒரு இடத்துல. ஓகே, எனிவே இது நடக்கட்டும். ஆனால் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் போட்டோம், கொஞ்சம் பிலீவ் பண்ணிக்கோ. ஓகே, உங்களுக்குள்ளே எக்ஸாம் எழுதுறவங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்க. பிசியில் எம்பிசியில் இவ்வளோ பேர் வந்து எவ்வளோ எடுத்துக்கிறாங்க, எஸ்சியில் எவ்வளோ எடுத்துக்கிறாங்க, ஜிடிலாம் வருவானா வரலாம், இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கோ. ஓகேங்களா, மேபி நம்ம அஃபீஷியல் ANSWER KEY வந்ததுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம். நம்ம சேனல், நம்மளுடைய வீடியோ கீழே நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்குது. மேபி அஃபீஷியல் ANSWER KEY வந்தால் நம்ம பிடிஎஃபாக அர்ஜென்ட்டாக வந்து நம்ம டெலிகிராம்லேயே சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் டெலிகிராம்லேயே பார்த்துக்கலாம். அதுக்காக எங்களுடைய டெலிகிராமை நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, thank you.